நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி தான் வந்து, ஏன்னா நட்ஸு சாப்பிட்றதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆரோக்கியத்துக்காக தான் சாப்பிட்றோம். இது வந்து ஆயில் எடுக்காத பாதாம்.
ஓகே ஓகே. இதுல என்ன பிரைஸ் வருது வால்நட்லாம்?
இது எல்லாமே வந்து உங்களுக்கு டூ எயிட்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான். கால் கிலோ கால் கிலோ அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் வரும். இது ஒரு அத்திப்பழம்லாம்
அது அத்திப்பழம் வந்து கிலோ தௌசண்ட் ருபீஸ். அந்த சவுதி டேட்ஸ், சவுதி பேரிச்சம்பழம்.
சவுதி பேரிச்சம்பழம்.
இது வந்து ஆமாம், இது ரொம்ப ரேரு. ஆனால் நம்மள்ட்ட நல்லா கிடைக்கிது.
ஓகே, செம்ம சைஸா இருக்கு பாருங்க.
பழம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பெரிய பழம், பெரிய பெரிய பழம்.
ஓகே, இதெல்லாம் நான் வந்து பாக்ஸில் பார்த்துருக்கும் போது இது ஒரிஜினல்
ஆமாம், இது இது வந்து ஒன் கேஜி எயிட் ஹண்ட்ரட்.
பாருங்க. கருப்பு திராட்சை,
இது வந்து பிஸ்தா ஒரிஜினல் பியூர்.
பிஸ்தா. ஓ ஓகே
அதனால தான் நம்ம உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
ஓகேங்க வாங்க.
இதனுடைய அடர்த்தி பாருங்க.
ஓகே, அரிசி.
இது இது வந்து மாப்பிள்ளை சம்பா, மூங்கில் அரிசி. முப்பது வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கக்கூடிய மூங்கில். இது ரெட் ரைஸ், சிகப்பரிசி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நட்ஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஆல்ரெடி ஆயில் செக் எண்ணெய்கள்லாம் ரொம்ப ஹோல்சேல் ரேட்ல யார் வேணா இனிமேல் பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு விஷயத்தை பண்ணியிருந்தார்ல. இப்போ வந்து இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நான் ஆயில் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது எக்ஸ்க்ளூசிவா நட்ஸ் ப்ரோ.
நட்ஸ்
எல்லா கடையும் நட்ஸ் இருக்கு. நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல்?
நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி தான் வந்து, ஏன்னா நட்ஸு சாப்பிட்றதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆரோக்கியத்துக்காக தான் சாப்பிட்றோம். இது ஒன்று எடுத்து வாயில் போட்டு பாருங்க, ஆரோக்கியத்துக்காக தான் சாப்பிட்றோம்.
ஓகே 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 okay.
இது வந்து ஆயில் எடுக்காத பாதாம்.
ஆயில் இருக்கா பாவனா சத்து அப்படியே இருக்கும்.
ஆமாம், பாதாமில் வந்து ஆயில் எடுப்பாங்க. இது வந்து ஆயில் எடுக்காத பாதாம் ரொம்ப நல்ல குவாலிட்டியாகவும் ஹோல்சேலும் கொடுக்குறோம் நம்ம.
Okay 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 super. So இது ஆயில், இந்த பாதாம் வெளியில எல்லாருமே விற்கிறாங்க ப்ரோ. நம்ம கிட்ட எவ்வளவு ரேட் இருக்குது?
ஆமாம், நம்மள்ட்ட seven hundred செவன் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
seven hundred. வெளில எவ்வளவு இருக்குது ஆக்சுவலா?
வெளியே வந்து எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரடு இந்த மாதிரிலாம் இருக்குது.
ஓ, அந்த ரேட்ல இருக்கும்.
ஆமாம், தௌசண்ட் வரை ஹோல்சேல் தான் நம்ம.
இதுவுமே ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுக்குறீங்க. ஓகே, இப்போ எனக்கு பாதாம் இருக்கு, வேற என்னெல்லாம் இருக்கு அப்படி சொல்லுங்க ப்ரோ எனக்கு அப்படியே.
பாதாம், முந்திரி, அப்புறம் வால்நட்டு.
ஓகே. ஓ, வால்நட்ல இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது ப்ரோ நம்மகிட்ட?
ஆமாம், வால்நட்டு, அத்திப்பழம்,
ஓகே, இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது வால்நட்லாம்?
இது எல்லாமே வந்து உங்களுக்கு டூ எயிட்டி த்ரீ ஹண்ட்ரடு அந்த மாதிரி தான். கால் கிலோ கால் கிலோ அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் வரும். இது ப்ரோ அத்திப்பழம்லாம்
அது அத்திப்பழம் வந்து கிலோ தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
கிலோ தௌசண்ட்.
ஆமாம், எல்லாமே நல்ல குவாலிட்டிங்க.
இது கால் கிலோவா ப்ரோ? இது கால் கிலோ.
இது கால் கிலோ கால் கிலோ.
ஓகே பாருங்க, ஃபுல்லாவே இருக்கு ப்ரோ. அந்த பிஸ்தா எடுங்க ப்ரோ. இங்க வேற இருக்கு. என்னது?
இது வந்து சவுதி டேட்ஸ், சவுதி பேரிச்சம்பழம்.
சவுதி பேரிச்சம்பழம்.
இது வந்து ஆமாம், இது ரொம்ப ரேரு.
ஓகே
ஆனால் நம்மள்ட்ட நல்லா கிடைக்கிது.
ஓகே, செம்ம சைஸா இருக்கு பாருங்க.
பழம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பெரிய பழம், பெரிய பெரிய பழம்.
ஓகே, இதெல்லாம் நான் வந்து பாக்ஸில் பார்த்துருக்கும் போது இது ஒரிஜினல்
ஆமாம், இது இது வந்து one K G eight hundred one K G eight hundred வரும்
eight hundred, one K G eight ஹண்ட்ரடுங்க. சவுதியில இருக்கிற ஒரிஜினல் அந்த பேரிச்சம்பழம். ஓகே, இதுவுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுக்குறது.
இப்போ இதில் நான் பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாங்க.
அது நீங்க ஹோல்சேல்ல கொடுக்குறீங்க.
அதான் ஹோல்சேலில் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே ப்ரோ, இது ஓகே ப்ரோ. ஓ, இந்த கருப்பு திராட்சை பிஸ்தாலாம் எப்படி எடுங்க ப்ரோ? சும்மா அப்படியே கருப்பு திராட்சை.
கருப்பு திராட்சை.
ஓகே, இது பாருங்க கருப்பு திராட்சை,
ஆமாம், இது வந்து பிஸ்தா
பிஸ்தா. ஓ ஓகே. ஸோ இப்போ இது எனக்கு என்னன்னா மற்ற கடையில் கம்பேர் பண்ணும்போது இங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்கு நம்ம ரேட்டு,
ரொம்ப சீப்புன்னு நம்ம ரீட்டைல் கஸ்டமருக்கே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம்.
Wholesale price. ஏன்னா நீங்க எண்ணெயே அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுதான் நம்மளுடைய, ஆமாம், நம்மளுடைய எல்லாமே வந்து நம்மளுடைய ஓன் பல்க் பர்ச்சேஸ்னால அதை நம்ம அதை கொடுக்க முடியுது.
ஓகே, யாருக்காவது நட்ஸ் எல்லாம் தேவைப்பட்டா தயவு செஞ்சு இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. ரொம்ப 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 கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே பிரதர், அடுத்த முக்கியமான விஷயம் இந்த தேன் பிரதர்.
சரி,
ஏன்னா நட்ஸ்னா அதுவும் இருக்கு இதுவும் இருக்கு, பாத்துக்கோங்க. தேனை இப்ப காட்டுறோம் பாத்துக்கோங்க.
ஓகே, இது என்ன பிரதர் தேன்னா எப்படி ஒரிஜினல் தேன் இது எப்படி என்ன மாதிரி இது கணக்கு கணக்குல வருது இந்த தேன்?
தேன் இது வந்து ஒரிஜினல் பியூர். அதனால தான் நம்ம உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
ஓகேங்க வாங்க.
இதனுடைய அடர்த்தி பாருங்க.
ஓகே அப்பா,
இந்த தேன் வந்து முழுக்க முழுக்க மருத்துவ குணம் நிறைஞ்ச தேனுங்க இது.
ஓகே ஒரிஜினல் தேன் தான்.
இந்த ஆமாம், இந்த தேன் தான் வந்து அன்ஃபில்டர்டு, எல்லாம் ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே
இது வந்து அன்ஃபில்டர், ம மகரந்த நீக்கப்படாத சுத்தமான தேன்.
ஓகே, அந்த அந்த டேஸ்ட் இருக்கு, ஸ்மெல் இருக்கு ப்ரோ அப்படியே.
ஸ்மெல் இருக்கு, சாப்பிட்டு கூட பார்க்கலாம், கையில் சாப்பிட்டு பாருங்க.
ஓகே ப்ரோ, இப்போ என்ன பிரைஸ்ல தேன் கொடுக்குறோம் ப்ரோ? நம்ம என்ன என்ன லிட்டர் வச்சிருக்கோம், என்ன தேன் கொடுக்குறோம்? இது என்ன ப்ரோ இருக்குது?
அது வந்து மலைத்தேன், மலைத்தேன்.
ஓ, கலர் வேற வேறயா?
ஆமாம், அது மலைத்தேன். இது வந்து அது வந்து கொம்பு தேன்.
ஓ, இது நார்மல் தேனா? கொம்பு தேன். இது கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்கும்னு நினைக்கிறது.
கொம்பு தேன். தேனில் பல வகைகள் இருக்கு.
ஓகே
எல்லா தேனுமே வந்து நம்மள்ட்ட இருக்கு. ரொம்ப ரேராக மலைத்தேன் வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி, ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி தான்.
ஓகே, இது எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க இந்த மலை தேன் ஒன் தேர்ட்டிக்கு.
ஆமாம், இது இது வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸு.
இது ஓகே ஃபோர் ஹண்ட்ரட்.
அது வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடு அந்த மாதிரி, Four hundred.
ஓ சூப்பர் ப்ரோ. ஆனா எல்லாமே ஆர்கானிக்னா எல்லாமே கொண்டு வச்சிருக்கீங்க.
எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கு.
இப்போ இங்க வாங்க ப்ரோ, முக்கியமான விஷயங்கள் நிறைய எடுத்து வச்சிருக்கீங்க.
ம் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசிங்க.
இதெல்லாம் என்னது? அரிசி. ஓகே
இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப தேடி தேடி எங்கேயும் கிடைக்காம ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கிற பாரம்பரிய அரிசி இது.
ஓகே, இது என்ன இது என்ன அரிசி?
இது வந்து மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளை சம்பா அரிசி.
மாப்பிள்ளை சம்பா. ஓகே,
இது வந்து மூங்கில் அரிசி, முப்பது வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கக்கூடிய மூங்கில் அரிசி.
மூங்கில் அரிசி. ஓகே,
ஆமாம், இது கைக்குத்தல் அரிசி, கைக்குத்தல் அரிசி.
கையிலேயே இது பண்ணி எடுக்கிறது. ஓகே,
அப்புறம் இது ரெட் ரைஸ், சிகப்பரிசி.
சகப்பரிசி. ஓகே, சகப்பரிசி.
ஆமாம், இது
இது ப்ரோ கருப்பு கவுனி.
இது வந்து கருப்பு கவுனி அரிசி. இந்த அரிசி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மன்னர்கள் மட்டுமே பயன்படுத்திட்டு வந்த அரிசிகள் இது.
ஓ ஓ ஓகே, சத்து அதிகம் ரொம்பவுமே.
இதனால தான் வந்து அந்த அந்த காலத்தில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க.
ஓகே
இது சாப்பிட்டா வந்து இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து எந்த இன்சுலின் பிரச்சனையும், கேன்சர் ப்ராப்ளம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து இந்த இதில் வந்து தீர்வு இருக்குங்க.
ஓகே, இத்தனோட வச்சிருக்க நினைச்சுக்க வேண்டாங்க, ஒரு சாம்பிளுக்காக. அப்படி திரும்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம் ப்ரோ. கரெக்டா ப்ரோ?
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்க அவர் சொன்ன அரிசிலாம் இங்க இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த அரிசியெல்லாம் இருக்கா? ஸோ இந்த கம்பெல்லாம் வச்சிருப்பீங்க போல ப்ரோ. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு சைஸ் பெருசா இருக்கு.
கம்பு, ராகி, சோளம். அது வந்து சோளங்க, சோளம், வெள்ளை சோளம்,
சோளம். ஓகே, கம்பு நினைச்சிட்ட சோளம். இது வந்து பச்சை பயிறு. ஸோ இதெல்லாமே ஒரிஜினல் ஆர்கானிக் அங்கேருந்து வருது ப்ரோ.
பச்சை பயிறு. ஆமாம் ஆமாம், எல்லாமே.
கரெக்டுங்களா? இது என்ன ப்ரோ?
அது வந்து மட்டை குருணை அரிசி. இது மட்டை அரிசி. இதனுடைய இது ஆமாம், கேரளா ரைஸ் இது.
ஓ, இது இது கேரளா ரைஸும்பாங்க இது.
இதுவும் கூட அந்த ஹெல்த் மிக்ஸுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே, இது மட்டை குருணை. ஓகே, இது வந்து மட்டை குருணை கரெக்டுங்களா?
ஆமாம், மட்டை குருணை.
ஓ ஓ ஓகே. நீங்க சொன்ன அரிசியில இதா ப்ரோ? இது கோதுமையா ப்ரோ இது?
ஆமாம் ஆமாம். அது வந்து ஊசி கோதுமைன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஊசி கோதுமை பாருங்க.
ஆமாம், ஊசி கோதுமை.
ஓ ஓ ஓகே. இதெல்லாம் ப்ரோ
அது வரகு, சாமை, திணை, ஜவ்வரிசி.
இது என்னது? ஜவ்வரிசி. ஓகே, இது கம்பு.
ஆமாம், அது சாமை, சாமை சாமை, அது திணை.
சாம சாம. ஓகே, திணை. ஓ, பேர்ட்ஸ்க்கெல்லாம் போடுறதுக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம். அது வரகு, வரகரிசி.
இது என்ன ப்ரோ? ஓ, வரகரிசி. ஓகே, இங்க பாருங்க, ஃபுல்லா அந்த பருப்பு ஐட்டம் எல்லாமே வச்சிருக்காங்க பாருங்க.
பட்டை. ஓகே, இப்போ நீங்க இப்போ இங்க வச்சிருக்கிறது எல்லாமே எல்லா கடையிலும் இருக்கிறதா. நான் உங்ககிட்ட ஆர்கானிக்கா எடுத்து சில விஷயங்கள் டைரக்டா கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஆர்கானிக். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ப்ரோ, இதெல்லாம் ஓகே ப்ரோ. ஸோ அது இல்லாம இங்க பாத்தீங்கன்னா பவுடர்ஸ் நிறைய வச்சிருக்கீங்க. இதை பத்தி சொல்லுங்க ப்ரோ எனக்கு. இது
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோம்மேடு.
ஹோம்மேட் தான் எல்லாமே.
ஹோம்மேட் ஹோம் ஆமாம், ஹோம்மேடு இட்லி பொடி, சாம்பார் பொடி, மிளகாய்த்தூள்,
இது என்ன இது என்ன பவுடர்? ஓ, இட்லி பொடி. ஓகே. ஓ, இங்க பாருங்க,
மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, மல்லிப்பொடி, chemical free, chemical free.
எந்த கெமிக்கல்ஸும் இல்லாத Chemical free.
ஆமாம்,
ஓகே ஓகே, இங்க பாருங்க, மாற்றம் ஆர்கானிக்ஸ் வச்சு இவரு பிரதர் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன ப்ரோ?
அது மிளகாய்த்தூள்.
மிளகாய் தூள். Okay, nice. Okay bro, super. இதெல்லாம் ப்ரோ அதே தானா? கஸ்தூரி
இதெல்லாமே வந்து கஸ்தூரி மஞ்சள், ஃபேஸுக்கு பாடிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு.
ஒரிஜினல் தான் இதுவுமே, ஒரிஜினல் தான்.
ஆமாம், ஒரிஜினல்.
ஓகே, இது ப்ரோ
இது வந்து சீவக்காய் தூள், சீவக்காய் தூள் தலைக்கு போடுறதுக்கு.
சோ சீயக்காய் தூளா? இதெல்லாம் கிடைக்குதானே தெரியலங்க வெளியூர்ல எல்லாம். ஓகே
ஆமாம், ஓப்பன் பண்ணி பாருங்களேன், ஸ்மெல் ஸ்மெல் பண்ணி பாருங்க,
ஓகே,
உங்கள் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, இந்த குளிக்கும் போது நிறைய ஸ்மெல் வந்துருக்கும் ப்ரோ. Okay, super. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்படியே சரி பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமாம், காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் ம்
இது நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்மள்ட்ட donkey milk, donkey மில்கில் வந்து சோப் பண்ணுறது நாலா ஒரு லிட்டர் வந்து நாலாயிரம் ரூபா டாங்கி மில்க்.
donkey milk soap. Oh, donkey milk soap.
ஆமாம், அதில் வந்து நம்ம சோப்பு சோப்பு வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி வரும்.
Ah okay. சோப் எவ்வளோ வருது? One twenty.
One twenty வரும். Hundred hundred grams
Donkey milk soap. Okay, இது வந்து ஆட்டோட. ஓகே, ஆட்டுப்பால் கோட் மில்க்குங்க.
ஆட்டுப்பால் சோப்பு.
இது என்ன பிரைஸ் வருது ப்ரோ?
இது அது ஒன் டுவெண்ட்டி வரும்.
ஒன் டுவெண்ட்டி தான். ஸ்மெல்லு சூப்பராக இருக்கு ப்ரோ இதுல.
நல்லா இருக்கும்.
ஓகே, அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஆலுவேரா இருக்கு,
Aloe vera soap, red wine, saffron, குப்பைமேனி,
red wine. ஓகே, இதெல்லாமே இருக்கா? ஓகே, இதுல என்ன ப்ரோ இதெல்லாம்?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா home chemical free product.
Okay,
இந்த வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு, துடைக்கிறதுக்கு அந்த மாதிரி ப்ராடக்ட், பெனாயில்
ஓ பெனாயில் மாதிரி கிட்டத்தட்ட. ஓஹோ, இது வந்து கெமிக்கல் ஃப்ரீ தான், டேரெக்டாக அவங்க கலந்து கொடுக்கறது தான் ப்ரோ.
இது. ஆமாம், எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீ ஆர்கானிக் தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும் பாருங்க. லைசால் வீடு துடைக்கிறதுலேருந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது எல்லா விஷயங்களுமே இங்கே வச்சிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகே ப்ரோ, இதை சொல்லவே இல்லை ப்ரோ, நெய் இங்கே வச்சிருந்தீங்களே அது?
நெய், ஆ அது நம்ம கடைசியாக சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது நெய் தான் நம்மள்ட்ட இருக்கிறதுலே ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷலு.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா அருவி, அருவி நேச்சுரல்னு சொல்லி ரொம்ப பியூராக பண்ணுறாங்க.
அருவி. ஓகே ஓகே, பசு நெய் தான், தூய பசு நெய்.
கவுகி பசு நெய். ஆமாம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க. இந்த மணல் மணலாயின் மணல் மணலாயின்னு நல்லா சொல்கிறாங்க இல்லையா, அது இதுதான் ஒரிஜினல்.
ஓகே, அந்த டால்டா மாதிரி நிக்கிறதெல்லாம் ஒரிஜினல் நெய். இது என்ன சைஸ்ல இருந்து கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம்
சின்னதுதான்.
ஆமாம்.
இது என்ன ரூபா இது?
இது வந்து உங்களுக்கு வெறும் எண்பது ரூபா.
எண்பது ரூபாயா?
ஆமாம், நீங்கள் லிட்டர்ஸ் லிட்டர்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட் தான் வரும் உங்களுக்கு.
எழுநூறு ரூபா தான்.
ஆமாம், சின்ன பேக்கிங்கிறதுனால உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் வரும்.
இது ப்ரோ?
ஒரு ஒரு லிட்டர் எடுக்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக வரும்.
இது இரநூறு எம்எல், ஒன் எயிட்டி.
இது வந்து ஒன் எயிட்டி வரும். ஆமாம்
ஓகே. ஓ, இது வந்து பெருசு, ஒரு எழுநூறுவாக்குள்ள வரும்.
ஆமாம் ஆமாம். நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஐட்டம் முக்கியமாக நம்ம பார்க்காம விட்டோம்.
ஓகே ஓகே.
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலம் உங்களுக்கு தெரியும், வெயில் வந்து அடிக்கிற வெயில் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
ஓ, நன்னாரியா? நன்னாரி சர்பத்துங்க. இதெல்லாம் நம்ம ரோட்ல குடிச்சது.
இதில் வந்து இன்னைக்கு எல்லாமே வந்து உடம்ப கூலிங் பண்ணுங்கிறதுக்காக நன்னாரி வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே
அது நன்னாரி வந்து வாங்கி சாப்பிடக்கூடிய நமக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இது வந்து Chemical free, chemical free நன்னாரி.
ஓகே, we Okay, இது எவ்வளோ ரூபா வருது bro நமக்கு?
இது ஒன் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு.
ஒன் ஃபிஃப்டி தான்.
One fifty.
ஏன்னா இங்கே பாருங்க எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்கன்ட்டு ஒன் நைன்ட்டி. அதுலேயும் நீ கம்மி பண்ணி தான் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் என்ன இவ்வளோ ஃப்ளேவர்ஸ் வச்சிருக்கீங்களா ப்ரோ?
இது வந்து சாக்லேட் மில்க் மில்க் சிரப்பு, பாதாம் milk Syrup, black currant.
ஓ, சாக்லேட் milk syrup. Okay, பாதாம் இது.
ஆமாம், இது எல்லாமே வந்து சாக்ரீம் ஃப்ரீ, சாக்ரீம் கலக்காத நல்லா டேரெக்டாக
ஓகே ஓகே ஓகே, டைரக்டா வரது. ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம புதுசாக இறக்கியிருக்கோம். நைஸ் ப்ரோ, இதுவுமே வந்தாச்சு. ரோட்டு கடையை வச்சுக்கிறது, யாராவது இந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில் இந்த மாதிரி சேல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இவங்க கிட்ட பல்காக வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
வாழ்க்கை வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஹோல்சேலும் பண்ணலாம்.
Okay brother, okay brother, thank you so much brother. வருவாங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் லாஸ்ட் டைம் கொடுத்து விட்ட மாதிரியே இந்த டைம் கொடுத்துட்டு அவங்கள சூப்பராக சாட்டிஸ்ஃபை பண்ணி அனுப்பிச்சிருங்க பிரதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you.
Thank you.